ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகிருக்கு. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதாவது ஆசிரியர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை குட் நியூஸ், டெட் தேர்வுக்கு தடையில்லா சான்று தேவையில்லை அப்படிங்கிற தலைப்பில் வந்து நியூஸ் வந்து வெளியாகிருக்கு. அது என்னங்கிறத முழுசாக பார்க்கலாம் வாங்க. அதாவது டெட் தேர்வு எழுதும் ஆசிரியர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை குட் நியூஸ் சொல்லியிருக்கிறது. வரும் நவம்பர் 15, 16 ஆகிய தேதிகளில் டெட் தேர்வு நடைபெறும் நிலையில் டெட் தேர்வு எழுத ஆசிரியர்கள் தடையில்லா சான்று பெற வேண்டிய தேவையில்லை என பள்ளிக்கல்வித்துறை அறிவித்திருக்கிறது. மேலும் கடந்த 2012ஆம் ஆண்டு முதல் தமிழகத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஆசிரியர் தகுதி தேர்வு வாரியம் மூலம் தகுதி தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. நாடு முழுவதும் பணியில் இருக்கும் ஆசிரியர்கள் அனைவரும் டெட் தேர்ச்சி பெற வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சமீபத்தில் உத்தரவிட்டது. முன்னதாகவே தமிழ்நாட்டில் இடைநிலை ஆசிரியர்கள் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் பணிக்கான இந்த ஆண்டுக்கான தகுதி தேர்வை ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 எழுதுவதற்கு ஆகஸ்ட் 11ஆம் தேதி முதல் செப்டம்பர் 10ஆம் தேதி வரை இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டது. தாள் 1க்கான தகுதி தேர்வு நவம்பர் 15ஆம் தேதியும் தாள் 2க்கான தகுதி தேர்வு நவம்பர் 16ஆம் தேதி அன்றும் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மேலும் உச்சநீதிமன்ற உத்தரவால் தமிழகத்தில் சுமார் 1.5 லட்சம் அரசு பள்ளி ஆசிரியர்கள் பாதிக்கப்படும் சூழல் இருக்கிறது. இந்த விவகாரத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை ஆலோசனை மேற்கொண்டது. தொடர்ந்து ஆசிரியர் சங்கங்களின் கருத்துக்களும் கேட்டு பெறப்பட்டன. அதன் அடிப்படையில் உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்ய தமிழக அரசு முடிவெடுத்துள்ளது அப்படிங்கிற தகவல் வெளியே இருக்குது. மேலும் இது மாதிரி டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.